வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் richest wealthy Tamil channel R G. நீங்கள் பணக்காரர்களாக உலகில் வலம் வர வேண்டுமா? அப்படி என்றால் ஏழைகள் கற்றலை, அதாவது லேர்னிங் எவ்வாறு புரிந்து வைத்துக் கொண்டு நடக்கிறார்கள், அதே லேர்னிங் எவ்வாறு பணக்காரர்கள் பயன்படுத்தி பில்லியனர் ஆகிறார்கள் என்பதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பார்க்கும் முன் நமது சேனலின் பார்ட் ஒன் வீடியோவை கட்டாயம் பார்க்கவும். பார்ட் டூ வீடியோவிற்கு பார்ட் ஒன் வீடியோவிற்கும் தொடர்பு நிறைய உள்ளது. கட்டாயம் வீடியோவை தவறாமல் பார்க்கவும். வீடியோவின் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் காணலாம். இந்த வீடியோவிற்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவளிக்கவும். வீடியோவிற்கு செல்வோம். Take advantages of learning of rich people with learning of poor people. Read this twelve tips. பணக்காரர்கள் கற்று வளர்வது வழக்கம். ஏழை மக்கள் தங்களுக்கு ஏற்கனவே எல்லாம் தெரியும் என்று நினைப்பது வழக்கம். டி கார் ஏக்கரின் கூற்றின் அடிப்படையில் இந்த வீடியோ வழங்க வழங்குகிறோம். பணக்காரர்கள் பற்றி முதலில் நாம் பணக்காரர்களை பற்றி பேசும்போது ஒரு டன் பணம் உள்ளவர்களை பற்றி மட்டும் பேசப்போவதில்லை. வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்களில் வெற்றி பெற்றவர்களையும், அது அவர்களின் நிதி, அவர்களின் உறவுகள், அவர்களின் ஒட்டுமொத்த நல்வாழ்வு, மேலும் அவர்களை தனித்து நிற்கும் ஒரு விஷயம், தொடர்ந்து கற்றுக்கொண்டு வளரும் அவர்களின் மனநிலை, அவர்களிடம் எல்லா பதில்களும் இல்லை என்பதை அவர்கள் அறிந்துள்ளதை பற்றி, புதிய யோசனைகளை கற்றுக்கொள்வதை பற்றியும் தயாராக இருக்கிறவர்களை பற்றியும் இந்த பணக்காரர் என்பது அர்த்தமாகிறது. ஏழைகளை பற்றி நாங்கள் இங்கு ஏழைகளை பற்றி பேசும்போது பணத்தில் கஷ்டப்படுபவர்களை மட்டும் குறிப்பிடவில்லை. தங்களுக்கு ஏற்கனவே எல்லாம் தெரியும் என்று நினைக்கும் மனநிலை கொண்டவர்களையும், தங்களிடம் எல்லா பதில்களும் இருப்பதாகவும் கற்றுக்கொள்ள எதுவும் இல்லை என்று ஏழைகள் நம்புகிறார்கள் என்பதை பற்றியும் இந்த ஏழைகளை நாங்கள் குறிப்பிடுகிறோம். இந்த வகையான பழக்கம் மற்றும் மூடிய மனப்பான்மை அவர்களின் வளர்ச்சியை மட்டுப்படுத்துகிறது மற்றும் அவர்களின் முழு திறனையும் அடைவதை தடுக்கிறது. கற்றலில் ரிச்மேன் habits மற்றும் போர்மேன் ஹேபிட்ஸை பற்றி பார்க்க போகிறோம். முதலில் ரிச்மேன். ஒன்று, பணக்காரர்கள் தொடர்ந்து கற்கும் பழக்கம் உள்ளவர்கள். அறிவே சக்தி என்பதையும் அவர் அவர்களின் அறிவு தளத்தை விரிவுபடுத்துவதன் மூலம் அவர்கள் வெற்றிக்கான வாய்ப்புகளை மேம்படுத்த முடியும் என்பதையும் அவர்கள் புரிந்து கொள்கிறார்கள். அவர்கள் புத்தகங்களை படிப்பது, கருத்தரங்களில் கலந்து கொள்வது மற்றும் வழிகாட்டுதல்களை பெறுவது போன்ற பல்வேறு கற்றல் நடவடிக்கைகளில் ஈடுபடுகிறார்கள். இரண்டாவது இரண்டாவது தங்களின் திறன்களை நிலையானதல்ல என்றும் தொடர்ச்சியான கற்றல் மற்றும் தனிப்பட்ட வளர்ச்சி மூலம் மேம்படுத்த முடியும் என்று அவர்கள் நம்புகிறார்கள். மூன்று, தொடர்ச்சியான கற்றல் மற்றும் தனிப்பட்ட வளர்ச்சியின் பழக்கம் பணக்காரர்களை ஏழை மக்களிடமிருந்து வேறுபடுத்துகிறது. புதிய அனுபவங்களை மனதை திறந்திருப்பதன் மூலமும் புதிய அறிவை பெறுவதன் மூலமும் தனிப்பட்ட வளர்ச்சியை தழுவுவதன் மூலமும் பணக்காரர்கள் நீண்ட கால வெற்றிக்காக தங்களை நிலைநிறுத்திக் கொள்கிறார்கள். நான்காவது பழக்கம், அவர்கள் புதிய சூழ்நிலைக்கு மிகவும் எளிதாக மாற்றிக்கொள்கிறார்கள், தேவைப்படும் புதிய திறன்களை பெறுகிறார்கள், மேலும் வளைவை விட ஒரு படி மேலே செல்வதே சிறப்பு என்பதை உணர்கிறார்கள்.
நிலையான மனநிலை கொண்டுள்ளனர். அதாவது மேற்படி எதுவும் படிக்க வேண்டாம், படித்ததே போதும் என்றும் நிலையான மனநிலையை சொல்கிறேன் மற்றும் அவர்களின் தற்போதைய அறிவு போதுமானது என்று நம்புகிறார்கள். இந்த மனநிலை அவர்களின் முன்னேற்றத்தை தடுக்கும் மற்றும் மாறிவரும் சூழ்நிலைக்கு ஏற்ப அவர்களின் திறனை கட்டுப்படுத்தும். இரண்டாவது, ஏழை மக்கள் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதை எதிர்க்கலாம் மற்றும் தனிப்பட்ட வளர்ச்சிக்காக நேரத்தையோ வளங்களையோ முதலீடு செய்யாமல் இருப்பார்கள். அவர்கள் காலாவதியான நம்பிக்கைகளை பற்றி கொள்வார்கள் மற்றும் மா மாற்று கண்ணோட்டங்களை அல்லது யோசனைகளை ஆராய மறுப்பார்கள். மூன்றாவது, ஏழைகள் அறிவை வளர்க்காமல் தேக்கமடைந்து அவர்களின் அறிவும் காலாவதியாகிறது. அவர்களின் அன்றாட போக்குகளை தொடர போராடுவார்கள் அல்லது தனிப்பட்ட மற்றும் தொழில்முறை வளர்ச்சிக்கான மதிப்புமிக்க வாய்ப்புகளை இழப்பார்கள். நான்கு, ஏழைகள் கற்றுக்கொள்ளாமல் தோல்வியை ஒரு பின்னடைவாக கருதி வெற்றியை தவற விடுவார்கள். பணக்காரர்கள் கற்பதற்கான மூணாவது காரணங்கள், பணக்காரர்கள் தங்களிடம் எல்லா பதில்களும் இல்லை என்பதை உணர்ந்து மற்றவர்களிடமிருந்து வழிகாட்டுதலையும் தீவிரமாக நாடுகிறார்கள். ஏற்கனவே வெற்றி பெற்றவர்களிடம் கற்றுக்கொள்வதன் மூலமும் தனக்கு வரும் இடர்களை தவிர்க்கலாம் என்பதை அவர்கள் புரிந்து வைத்திருக்கிறார்கள். வழிகாட்டிகள் மற்றும் பயிற்சியாளருடன் சந்திப்பதன் மூலம் பணக்காரர்கள் தங்களுக்கு முன் நடந்த பாதையில் சென்றவர்களின் கூட்டு ஞானத்தை, அதாவது கூட்டு ஞானத்தை, அறிவை மொத்தமாக பெறுகிறார்கள். நான்காவது காரணம், பணக்காரர்கள் மாறும் சூழலில் செழித்து மாற்றை தழுவ மாற்றத்தை தழுவ தயாராக உள்ளனர். அவர்கள் வெற்றியை ஒரே இரவில் அடைவது முடியாது என்பதை புரிந்து கொள்கிறார்கள். அவர்கள் மாற்றத்தை வளர்ச்சிக்கான வாய்ப்பாக கருதுகிறார்கள் மற்றும் அபாயங்களை எதிர்கொள்ள புதிய சூழ்நிலைக்கு ஏற்பவும் தயாராக உள்ளனர். மாற்றியமைக்கப்படுவதன் மூலம் பணக்காரர்கள் நவீன உலகின் சிக்கல்களை வழிநடத்த சிறந்த முறையில், சீரிய முறையில் தயாராக உள்ளனர். பணக்காரர்களின் அறிவை வளர்க்கும் வழிகளை பார்க்க போகிறோம். தொடர்ச்சியான கற்றல் தனிப்பட்ட வளர்ச்சிக்கு முக்கியமானது என்பதை பணக்காரர்கள் புரிந்து கொள்கிறார்கள். அவர்கள் தங்கள் கல்வியில் முதலீடு செய்வதற்கும் பட்டறைகள், கருத்தரங்குகள் மற்றும் ஆன்லைன் கிளாஸுகளில் கலந்து கொள்வதற்கும் அந்தந்த துறையில் சமீபத்திய போக்குகள் மற்றும் முன்னேற்றங்கள் குறித்து புதுப்பித்த நிலையில் இருக்கிறார்கள். தொடர்ந்து அறிவை தேடுவதன் மூலமும் மாறி வரும் உலகில் அவர்களின் நிறங்களை பொருத்தமானதாக மதிப்புமிக்கதாகவும் இருப்பதை உறுதி செய்கிறார்கள். பணக்காரர்களின் அறிவை வளர்க்கும் நெட்வொர்க் முறை. பணக்காரர்கள் நெட்வொர்க்கின் முக்கியத்துவத்தையும் நெட்வொர்க்கின் ஒத்துழைப்பின் மூலம் எழக்கூடிய வாய்ப்புகளையும் பயன்படுத்துகிறார்கள். அவர்கள் தொழில்முறை நெட்வொர்க்கிங்கில் தீவிரமாக ஈடுபடுகிறார்கள், தொழில்துறை நிகழ்வுகளில் கலந்து கொள்கிறார்கள் மற்றும் அர்த்தமுள்ள உரையாடல்களில் ஈடுபடுகிறார்கள். ஒத்த எண்ணம் கொண்ட நபர்களுடன் தொடர்பு கொள்வதன் மூலம் பணக்காரர்கள் அவர்கள் கற்க வளர உதவும் வளங்களை, நுண்ணறிவுகளை, செல்வத்தை அபரிதமாக பெறுகிறார்கள். ஏழைகள் கற்க சிறந்த வழிகள்.
ஒன்று, முதலில் திறந்த மனதுடன் ஆர்வமாக இருங்கள். கற்றுக்கொள்வதற்கு எப்பொழுதும் புதிதாக ஏதாவது இருக்கிறது என்பதை உணர்ந்து பணிவு உணர்வுடன் வாழ்க்கையை அணுகுங்கள். மூன்றாவது, தனிப்பட்ட மற்றும் தொழில்முறை வளர்ச்சிக்கான வாய்ப்புகளை தேடுங்கள். நான்கு, புத்தகங்களை படிக்கவும், பட்டறைகள் கலந்து கொள்ளவும். ஐந்து, உங்களின் மேலேயே முதலீடு செய்யவும், அதாவது உங்கள் திறன்களை திறமைகளை வளர்த்து கொள்ள முதலீடு செய்யுங்கள். ஆறு, பாட்காஸ்ட் மற்றும் தொழில் மன தொழில் மனநிலை வளர்க்கும் யூடியூப் வெப்சைட்டுகளை கவனியுங்கள். உங்களுடைய ஒத்த துறையில் வளர்ச்சி அடைந்த ஒத்த எண்ணம் நபர்களுடன் வலம் வாருங்கள். இந்த வீடியோவில் உள்ள விவரங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். மேலும் ஏதேனும் டவுட்டிற்கு கமெண்ட் செய்யவும். உங்களுக்கு உங்களுடைய ஆதரவை நன்கு தருங்கள். நண்பர்களுக்கு ஷேர் செய்து லைக் பண்ணவும், கட்டாயம் சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவளிக்கவும். மேலும் பார்ட் த்ரீயில் சந்திப்போம். நன்றி.